கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. August 30ஆம் தேதி 2025 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் சிம்ஹ மாசம் ஸ்ராவணம் ஆவணி 14ஆம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது வருஷ ரிது கார்காலம் மழைக்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை 5:58, சூரியாஸ்தமனம் மாலை 6:21. திதி சுக்லபக்ஷ சப்தமி இரவு 10:46 வரை, அதன் பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் விசாகம் பிற்பகல் 2:37 வரை, அதன் பின்னர் அனுஷம். யோகம் மாகேந்திரம் பிற்பகல் 3:09 வரை, அதன் பின்னர் வைத்ருதி. கரணம் கரசை காலை 9:35 வரை, அதன் பின்னர் வனசை இரவு 10:47 வரை, அதன் பின்னர் பத்திரை. வாரம் சனிக்கிழமை மந்தவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை 4:48 முதல் 5:58 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 6:21 முதல் 7:31 வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை 11:44 முதல் 12:34 வரை. அமிர்த காலம் காலை 4:42 முதல் 6:30 வரை. அதன் பின்னர் காலை 5:48 முதல் 7:35 வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை 4:25 முதல் 5:11 வரை. விஜய முகூர்த்தம் பிற்பகல் 2:13 முதல் 3:03 வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை 6:21 முதல் 6:45 வரை.
நிஷித முகூர்த்தம் இரவு 11:46 முதல் 12:33 வரை. திரிபுஷ்கர யோகம் காலை 5:58 முதல் பிற்பகல் 1:09 வரை. சூரிய ராசி சூரியன் சிம்ம ராசியில். சந்திர ராசி August 30ஆம் தேதி காலை 7:53 வரை துலாம், அதன் பின்னர் விருச்சிகம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9:05 முதல் 10:37 வரை. யமகண்டம் பிற்பகல் 1:41 முதல் 3:13 வரை. குளிகை காலை 6:01 முதல் 7:33 வரை. வாரசூலை கிழக்கு. பரிகாரம் தயிர். பண்டிகை மற்றும் விரதங்கள் லலிதா சப்தமி. திதேஷ்ச ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திஷ்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். சனிக்கிழமை சுபஹோரை காலை 7 முதல் 8 மணி வரை குருஹோரை. காலை 10 மணி முதல் பகல் 1 மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. பகல் 2 மணி முதல் 3 மணி வரை குருஹோரை. மாலை 5 மணி முதல் 7 மணி வரை சுக்கிரன் மற்றும் புதன் ஹோரை. சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः द्वितीयपरार्ते श्री श्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्मिन् वर्धमाने व्यवहारिके प्रभवाति षष्टि संवत्सराणां मध्ये विश्वावसु नाम संवत्सरे दक्षिणायने वर्षऋतौ सिंहमासे शुक्लपक्षे सप्तम्यां शुभतिथौ वासर स्थिरवासरयुक्तायां विशाखनक्षत्रयुक्तायाम् அதன் பின்னர் அனுராதா இந்திர நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் வைத்ருதி கரஜ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் வணிஜ. ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति शान्ति शान्तिः।